நவகிரகங்களில் புதன் பகவான் புத்திகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்து புராணங்களின்படி புதன் சந்திரனின் மகன் மற்றும் குரு பிரகஸ்பதியின் சகோதரர். புதன் சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கிரகம், எனவே ஒளி, ஞானம் மற்றும் விழிப்புணர்வை பிரதிபலிக்கிறார். சூரியனின் ஆத்ம ஞானம் கூட்டல் புதனின் புத்தி இணைவு முழுமையான அறிவாற்றலை தருகிறது. இவருக்கு மகாவிஷ்ணு அதிதேவதையாக உயர்ந்த ஆதாரத் தெய்வமாக விளங்குகிறார். இந்த தொடர்பு ஞானம், பாதுகாப்பு மற்றும் பரிபூரண அருளையும் அளிக்கிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவது வழக்கம். ஏனென்றால் செல்வம் கிடைப்பது கூட எளிது, ஆனால் புத்தி, கல்வி, விவேகம் மற்றும் வியாபார வெற்றி ஆகியவைகளை தரும் புதன் பகவானின் அருள் கிடைப்பது மிகவும் அரிது என்பதால் தான். ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகம் புதன் சிறந்த நிலையில் இருந்தால் அவர்கள் இளமை பொலிவு, தீவிரமான சுறுசுறுப்பு மற்றும் அறிவுத்திறன்களால் சிறப்புறுவார்கள். புதனின் சக்தி அவர்களின் வாழ்க்கை முழுவதும் ஒளிரும் தன்மையை கொடுக்கும். அதுவும் புதன்கிழமை புதன் பகவானை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் அவரை வழிபடுவதால் கல்வி திறன், புத்திசாலித்தனம், வாக்கு வன்மை, வியாபார வளர்ச்சி மற்றும் நிதி நலன் பெருகும். புத்தியே சத்தியம், புத்தியே முக்தி. புதன் பகவானை புதன்கிழமை வழிபடுபவர்கள் கல்வி, வியாபாரம் மற்றும் நுண்ணறிவில் சிறந்து விளங்குவர். புதனை புத்திகாரகன் என்று அழைக்க காரணம், புதன் பகவான் நவகிரகங்களில் புத்திகாரகன், ஞானத்தின் கடவுள் என்று பெயர் பெற்றுள்ளார். இதற்கு முக்கியமான காரணம் கல்வி, ஞானம் மற்றும் நுண்ணறிவின் கடவுளாக விளங்குவதால் தான். கல்வி, தர்க்கம், கணிதம், மொழித்திறன் மற்றும் விரைவான சிந்தனைக்கு அதிபதியான புதன் பகவானின் தாக்கம் உள்ளவர்கள் விவேகம், புத்திசாலித்தனம் மற்றும் பகுத்தறிவு திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதுமட்டுமில்லாமல் புதன் பேச்சு திறன், எழுத்து வளம், வாதம் மற்றும் சாதுரியமான உரையாடல்களுக்கு ஆதரவாக இருப்பதால் இவரை வணங்குபவர்கள் நேர்த்தியான வார்த்தைகளால் மற்றவர்களை ஈர்க்கும் திறனை பெறுகிறார்கள். பண்டைய ஜோதிடத்தில் வணிகர்கள், வியாபாரிகள், கணக்காளர்கள் புதனை வழிபட்டுதான் வர்த்தக வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆகவே அவரை வழிபடுபவருக்கு எண்கள், தரவுகள், லாப நஷ்ட கணக்குகள் ஆகியவற்றில் புதனின் ஆற்றல் உதவுகிறது. புதனின் தாக்கம் பெற்றவர்களுக்கு கிடைக்கும் நலன். புதனின் தாக்கம் உள்ளவர்கள் வேகமாகச் சிந்திப்பவர்கள், பேசுபவர்கள் மற்றும் செயல்படுபவர்கள். புதிய திட்டங்கள், பயணங்கள் மற்றும் தொழில் முயற்சிகளில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். விளையாட்டு, நடனம், கலை மற்றும் தொடர்பாடலில் திறமைகள் சிறந்து காணப்படும். கணிதம், மொழிகள், விஞ்ஞானம் மற்றும் லாஜிக் தொடர்பான துறைகளில் வெற்றி பெறுவார்கள். நினைவாற்றல், பகுப்பாய்வு திறன் மற்றும் வாதத்திறன் கூர்மையாக இருக்கும். படிப்பு, போட்டித் தேர்வுகள் மற்றும் ஆராய்ச்சியில் சிறந்த பலன் பெற்று விளங்குவார்கள். மேலும் இவர்கள் நகைச்சுவை, அழகான பேச்சு மற்றும் நட்பு திறனையும் சமூக வலைத்தளங்கள், மீடியா மற்றும் தொடர்பாடல் துறையில் வெற்றி பெறுபவராகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு இளம் வயதிலேயே புகழ் மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். புதன் மற்றும் மகாவிஷ்ணு சிறப்பு வழிபாடு. புதன்கிழமையில் இந்த இரண்டு தெய்வங்களையும் வழிபட காலையில் தூய்மையாக குளித்து பச்சை நிற ஆடை அணிந்து, கூடுமானால் புதனுக்குரிய மாணிக்கம், பச்சை மரகதம் அணிந்து மகாவிஷ்ணுவின் படத்திற்கு அல்லது சலகிராமம் துளசி மலர் சாற்றி ஓம் நமோ நாராயணாய பதினொன்று முறை சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்லும் போது துளசி மற்றும் மல்லிகை விஷ்ணுவின் அருளை இணைக்கும். புதனின் அதிதேவதை மகாவிஷ்ணு. மேலும் பச்சை நிறம் புதனின் இயற்கை அதிர்வெண்ணை அதிகரிக்க செய்யும். பிறகு ஓம் புதனாய நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரித்து பச்சை பயற்றால் ஆன உணவை நைவேத்தியமாக படைத்து அந்நாளில் கல்வி தொடர்பான தானங்கள், புத்தகம், பேனா விநியோகம் செய்வது நட்பலனை தரும்.